அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மொத்தமாக சரணடைந்த சூர்யா அண்ட் ஜோதிகா குடும்பம், வறுத்தெடுத்த இந்துக்கள், தலைமறைவான இசைவாணி. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான சம்பவங்களை பத்தி பேச போறோம். அதாவது முதல் முதல் விஷயம், அடினா இப்படிதாங்க இருக்கணும், இனிமே வாயை திறப்ப மறுபடியும் வந்து வெளியில ஏதாவது எங்களை பத்தி இந்துக்கள் கோவிலை பத்தி பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில சூர்யா அண்ட் ஜோதிகாவை மொத்தமா ரவுண்டு கட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. இணையதளவாசிகள் ஒரு பக்கமும் இந்துக்கள் ஒரு பக்கமும். மொத்தமா வந்து நாங்க சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கோவில் கோவிலா சூர்யாவும் ஜோதிகாவும் சுத்தி கொண்டிருக்கக்கூடிய வீடியோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், அது எப்படி உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில கஸ்தூரி அவர்களை, நடிகை கஸ்தூரியை பிடிப்பதற்காக பல தனிப்படைகளை அமைத்து தேடிய நம்முடைய ஆளும் வர்க்கம் ஒட்டுமொத்த ஐயப்ப பக்தர்களையும் நோகடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நீலம் புரொடக்ஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேடுகட்ட கும்பலையும் அதுல ஒரு மெம்பரா இருக்கக்கூடிய இசைவாணி அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்காம இருக்கக்கூடிய விஷயம் பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், சூர்யா அண்ட் ஜோதிகா. ஏம்பா உனக்கு இந்த வேலை தேவையா, வாண்டடா வாயை கொடுத்து இப்படி புண்ணாக்கிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க வரவங்க எல்லாம் அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காப்புல நம்முடைய சூர்யா. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்றது அப்பட்டமா உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்பு ஒரு சமூகம் சம்பந்தமா தவறான தகவல்களை பதிவு பண்றது ஒரு காரணமா இருந்தாலும், தொடர்ந்து அவர் செய்யக்கூடிய நடவடிக்கைகள், அவங்களுடைய மனைவி செய்யக்கூடிய நடவடிக்கைகள் ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய மனதை மிகப்பெரிய அளவுக்கு காயப்படுத்தி இருக்கிறதனுடைய அந்த நிலைதான் இன்னைக்கு கங்குவா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திரைப்படம் படு தோல்வி அடைஞ்சிருக்கு. அந்த படத்தை வந்து ஏண்டா போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க சொல்லக்கூடிய நிலைக்கு தான் அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு மன அழுத்தத்தையும் மிகப்பெரிய ஒரு கவலையையும் சூர்யா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் கொடுத்துருக்கு. அதனுடைய தொடர்ச்சியா ஒவ்வொரு கோயிலா வந்து இவங்க போயிட்டு இருக்காங்க. அந்த வீடியோக்கள், அந்த புகைப்படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, என்ன பண்ணாலும் கடைசியா எங்க வந்து சரணடைஞ்சிருக்கீங்க பாத்தீங்களா, இதோட உங்களுக்கு இது விடாது, இது தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சூர்யா அவர்களுடைய அந்த ஜோதிகா அவர்களுடைய அந்த தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, அது எவ்வளவு பெரிய நபர்களை எவ்வளவு இந்துக்களை பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வார்த்தையால சொல்ல முடியாது. தொடர்ந்து அவங்க பண்ணக்கூடிய சில வேலைகளும் அதற்கு முக்கியமான காரணம்.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பாருங்க, நாங்கள் நல்லவங்க, நாங்கள் பாருங்க கோயிலுக்கு போகிறோம், நாங்கள் எந்த இந்துக்களுக்கும் எதிரானவங்க கிடையாது அப்படின்ற மேம்போக்குத்தனத்தை, அந்த ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு இதற்கு மேலே யார் முயற்சி பண்ணாலும் அது கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலும் நீங்கள் செய்த பாவங்கள், நீங்கள் செஞ்ச செயல்கள் உங்களை கண்டிப்பாக பாதிக்க வைக்கும். இதற்கு மேலே திரைப்பட நடிகர்கள் நாங்கள் தான் பெரிய ஆளுங்க, எங்களுக்கு தான் மூளையே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இதுக்கு மேலே இது மாதிரி எங்களுடைய மத நம்பிக்கைகளுக்குள்ள தலையிட்டீங்க அப்படின்னா சூர்யா அவர்களுக்கும் ஜோதிகா அவர்களுக்கும் நடந்திருக்கக்கூடிய அதே விஷயம் மற்ற நடிகர்களுக்கும் நடக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவது விஷயம், தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல இரண்டு மூன்று நாட்களுக்கு மேலாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த நீலம் புரொடக்ஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய, அந்த குழுவில் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய கானா பாடகி இசைவாணி அவர்கள் ஒரு பாடிய ஒரு பாடல் ஐயப்ப பக்தர்களுடைய மனது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருந்தா இந்த அளவுக்கு அவங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை வந்து பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க உங்களுடைய பார்வைக்கே விடுறேன். அதுலயும் ஐயம் சாரி ஐயப்பா, உள்ள வந்தா தப்பாப்பா, இது பழைய காலம் இல்லப்பாலாம் பயங்கரமான வரிகளோட பாடியிருக்காங்க. இதுவே இந்த பெண்மணியே வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு மாற்று மதத்துல ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அதுல அந்த கடவுளை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தி பாடியிருக்காங்க. அதுவே செகண்ட் பாடல் ஐயப்பன் பாடல் வரும்போது அவங்களுடைய அந்த அழுக்க மொத்தமா கக்கி வச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த குழுவின் மீதோ அந்த நான் பெண்மணியின் மீதோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருக்கிறது. அதுவே நீங்க பாருங்க, ஒரு நடிகை கஸ்தூரி மேடம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பிடிப்பதற்காக தனிப்படை அமைத்து ஹைதராபாத்துக்கு போயிட்டு கைது பண்ணிட்டு வந்திருந்தாங்க. பட் இவ்வளவு புகார்கள் கொடுத்தும் ஒவ்வொரு காவல் நிலையத்துல போயிட்டு ஐயப்ப பக்தர்கள் போய் புகார் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஒரு பெண்ணால பல நபர்களினுடைய ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களுக்கு விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஐயப்ப பக்தர்கள் இந்துக்களுக்கு மனம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், இதற்கு மேல இது போன்ற செயல்கள்ல அவங்க ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலருடைய குமுறல்கள் இன்னைக்கு காவல் நிலையத்துல போயிட்டு புகார்களா குவிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல கூட இன்ன வரைக்கும் ஆளும் வர்க்கம் அதை பத்தி கண்டும் காணாம இருக்காங்க. நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க, எப்ப நடவடிக்கை எடுப்பீங்க? இன்னொரு இவங்க பாடலை மறுபடியும் இன்னொரு பாடல் இது போல பாடி ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமாவா? இதுவே வேற ஏதாவது சம்பவமா இருந்தா உடனடியா அவங்கள வந்து கைது பண்ணக்கூடியவர்கள் அத்துணை நபர்கள் புகார் கொடுத்தும் அதை பத்தி கண்டும் காணாம இருக்கிறது என்ன? அப்போ உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற ஒரு கேள்வியை ஒட்டுமொத்த இந்துக்கள் சார்பா நான் வந்து எழுப்புறேன். இன்னைக்கு இசைவாணி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண் வந்து பாத்தீங்கன்னா தெரியாமலாம் இந்த பாடலை பாடலை. இதற்கு முன்பு பல பாடல்களை அவங்க பாடியிருக்காங்க. மாற்று மத கடவுள்கள் பற்றியான பாடல்களை அவங்க பாடியிருக்காங்க. அது அந்த கடவுள்களினுடைய அந்த அவங்களை வந்து புனிதமாக பாடியிருக்காங்க. அதை பற்றி நான் தப்பாகவே சொல்ல, எந்த கடவுளை பற்றியும் நல்ல விஷயமா யார் வேணாலும் பாடலாம். பட் நாங்கள் இர இரண்டு கோணத்தை வச்சிருப்போம். ஒரு கோணத்தில் எங்களுக்கு இந்து கடவுள்கள் மட்டும்தான் எங்களுக்கு தவறான கடவுள்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து யார் மேலே திணிக்க பார்க்குறீங்க?
இத்தனை வருஷமா அப்போ மாலை போட்டு கோயிலுக்கு போயிட்டு இருக்கவங்களாம் அவங்க பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? அவங்களுடைய மத நம்பிக்கையையும் அவங்களுடைய மனதையும் நோகடிக்கக்கூடிய வகையில இதற்கு மேல யாராவது பண்ணாங்க அப்படின்னா அவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்கணும். இந்துக்கள் முதல்ல அதற்கான ஒரு குரலை எழுப்பணும். முதல்ல அவங்களுக்கு எதிராக நம்ம பேசுனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு பயம் வரும். நம்ம எல்லாத்தையும் கடந்து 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 போறதுனால மட்டும்தான் இது போல பல நபர்கள் முளைத்து கொண்டே இருக்காங்க. யாரோ ஒருத்தர் எலும்பு துண்டு போடுவான், அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்ற ஒரு நிலை வந்து அவங்க வச்சுட்டு இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு நீங்க சோசியல் மீடியாவோ இல்லை உங்களால முடிந்த அளவுக்கு உங்களுடைய எதிர்ப்பை அவங்களுக்கு எதிராக நீங்க காட்டுங்க. அவங்க அவங்கள பற்றியான விஷயங்களை பதிவு பண்ணுங்க, கண்டனத்தை தெரிவிங்க. அப்போ மட்டும்தான் இது போன்ற நபர்களுக்கு கொஞ்சமாவது பயம் வரும். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.